நாங்கள் இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் ஒரு என்ன சொன்னாங்க தமிழில் ஆ பால் காட்சிக்கு போ பால் காய்ச்சி வீட்டுக்கு போகிறோம் வண்டி இறங்கிருச்சு இன்னைக்கு நம்ம வண்டியில் போகலாம் ஓகே எனக்காகத்தான் வெயிட்டிங் நம்ம வண்டியில் ஏரியாச்சு நம்ம போய்கிட்டு இருக்கோம் i don't take shit. i got no love for the fakeness. if you wanna play tough and wanna hate this i'll always show up and make a statement i don't ever slow up no i don't take shit. i got no love for the fakeness. if you wanna play tough and wanna hate this i'll always show up and make a statement i don't have to it i'm a of word i'm so descriptive i not i got a band better against people who got me

കൊള്ളാം പക്ഷെ അഹം നമുക്ക് എനിക്ക് കുഴപ്പം കാറ്റ് പ്ലേറ്റോടെ എടുത്തോണ്ട് പോകുന്നുണ്ട് എന്നാ സ്പീഡിൽ ஓகே காலையில் தான் சாப்பாடு சாப்பிடுவோம் ஐயோ காத்து படத்திட்டு போகுது செமையா இருக்கும் தாப்போம் தான் இருக்கும் ஃபங்க்ஷன் நல்லா நடந்து முடிஞ்சாச்சு சாப்பிட்டு முடிஞ்சாச்சு திருப்பி நம்ம வீட்டை பார்த்து கிளம்பி வேண்டிதான்